அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 125. நெஞ்சொடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்று எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. காதலர் அவர் இலர் ஆகனி நோவது பேதைமை வாழியென் நெஞ்சே. இருந்துள்ளி என்பது அறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல்நோய் செய்தார்கண் இல் கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னைத் தின்னும் அவர் காணல் உற்று. செற்றார் எனக் கைவிடல் உண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். கலந்துணர்த்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சே. காமம் விடுவொன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பெறேன் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்காரென் றேங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதை என் நெஞ்சே. உள்ளத்தாற் காதலர் ஆக உள்ள நீ யாருளை சேரி என் நெஞ்சே.
துன்னா.
துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழந்தும் கவின். நன்றி.